அமாவாசை நேரத்தில் மனவியாதிகள் அதிகரித்துவிடும் என்ற கருத்து மக்களிடம் ஊறிப்போன ஒரு கருத்து. இதே போன்று வேறு சில வியாதிகளும் கூட இந்த நேரத்தில் அதிகரித்துவிடுவதாக நமது மக்கள் கருதுகிறார்கள். அமாவாசை என்று அளவுக்கு அதிகமாக கடல் அலைகள் உயரமாக எழும் என்றும் பலரும் கேள்விப்பட்டதுண்டு. இப்படி பூமியில் நிகழும் மாற்றங்களால் உடலில் மாற்றங்கள் நிகழும் என மக்கள் நினைக்கிறார்கள். இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு அது அதிகமாகும் என்றும் உடலில் காலில் வீக்கம் உள்ளவர்களுக்கும் அது மேலும் அதிகரிக்கும் என்றும் பலரும் கருதுகிறார்கள். இவர்கள் நம்புவது போன்று உடல் பாதிக்கப்படுவதாக மருத்துவர்கள் கருதுவதில்லை. இதே போலவே மனநோயாளிகளுக்கும் குறிப்பிட்ட சில காலங்களில் மட்டும் நோயின் தன்மை குறைவதுமில்லை, அதிகரிப்பதுமில்லை. மனநோய்களில் பல வகைகள் உண்டு. அவை சுற்றுப்புறத்தை பொறுத்தும் வேறு பல காரணங்களையும் நோயின் தன்மையை பொறுத்தும் சிகிச்சையின் தன்மையை பொறுத்தும் அதிகரிக்கலாம் அல்லது குறையலாம். சாதாரணமாக ஒருவருக்கு மனநோயின் அதிகரிக்கும் போது அமாவாசை இருக்குமாயின் அது அமாவாசையினால் தான் அதிகரித்து விட்டது என்றும் எண்ணுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த வகையில்தான் அமாவாசையினை நமது மக்கள் மனநோயோடு ஒப்பிட்டு பார்ப்பதாகவும் இருக்கலாம் எனவும் கருதப்படுகிறது. ஏனென்றால் அமாவாசை, பௌர்ணமி போன்ற குறிப்பிட்ட தினங்களில் நோய் அதிகரிப்பதாக எந்த நூலும் எந்த மருத்துவ அறிஞரும் கூறவில்லை. அதற்காக இந்த குறிப்பிட்ட காலங்களில் நோயாளிகளுக்கு நோயின் தன்மை அதிகரிக்காமல் இருப்பதற்காக எந்தவித விசேஷ சிகிச்சையினும் மருத்துவர்கள் அளிப்பதில்லை. எனவே இது மக்களிடம் பரவிவிட்ட ஒரு தவறான நம்பிக்கையே ஆகும்.